இந்த கிளைமேட்டுக்கு நல்ல காரசாரமாக கடலை மாவை வச்சு இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் டீ கடையில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்டைலில் அதே சுவையில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் வீட்டிலையே ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய கடலை மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே கப்பில் 1/4 கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 3/4 கப் அளவு வெங்காயம் சின்னதாக நறுக்குனது, மல்லி இலைகள் அது கூடவே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை 2 டேபிள் ஸ்பூன் பூண்டு வந்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அது கூடவே இஞ்சும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, சின்னதாக கட் பண்ணது. 2 பச்சை மிளகாவை நீட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 1/2 ஸ்பூன் வரைக்கும் சோம்பு சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கூட குறைச்சி தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. நான் செஞ்சுருக்க அளவுக்கு வந்து ஒரு கப்புக்கு 1/4 ஸ்பூன் வரைக்கும் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. 1/2 ஸ்பூன் வரைக்கும் உப்பு, ஆப்பச்சோடா 1/2 ஸ்பூன், பெருங்காயத்தூள் வந்து 2லேருந்து 3 பிஞ்சளவு சேர்த்துட்டு அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை வந்து கலந்து விட்டுட்டு தண்ணி வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டுட்டு நீங்கள் இதை வந்து கலந்து விடணும். விரல்களை வச்சு அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டு தான் கலந்து விடணும். நல்லா அமுக்கி அமுக்கி பிசைஞ்சிடக்கூடாது. அமுக்கி பிசைஞ்சிங்கன்னா பொரிக்கும் போது நமக்கு அப்படியே அது வந்து கெட்டி கெட்டியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற மாதிரி லைட்டாக தண்ணியை தொளிச்சு தொளிச்சு நான் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ரொம்பவும் வந்து நமக்கு தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போதே அது எல்லா மாவையும் சேர்த்து நம்ம கலந்து எடுத்துக்கணும். இப்படி இருக்கும்போது தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா தண்ணி அதிகமாகிரும், அதோட பக்குவம் சரியாக வராது. பிணைஞ்சு எடுத்தோன்னே இந்தளவுக்கு எனக்கு வந்துருச்சு. இப்போ விரல்களால் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. அதாவது குட்டி குட்டி பக்கோடா போடுவோம்ல, அதே மாதிரி இதை பெரிய சைஸில் நீங்கள் எடுத்துக்கோங்க. போண்டாவுக்கு ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டேன். மிதமான ஹீட்டில் இருக்கணும், ரொம்பவும் ஹீட்டாக இருக்க வேண்டாம். இதை வந்து நல்லா உருட்டி சைனிங்காக எடுத்து போடக்கூடாது, அதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்காது, அதே நேரத்தில் பார்க்கவும் நல்லா இருக்காது. இந்த மாதிரி அப்படியே நல்லா வந்து வெடிப்பு வர்ற மாதிரி நம்ம பிரித்து விட்டு பிரித்து விட்டு கைகளை வச்சு அச்சு இந்த மாதிரி வர்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும்போது அது எல்லா இடமும் நல்லா வெந்திருக்கும். அங்கங்கே நீட்டிகிட்டு இருக்கிறது வந்து கடித்து சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கிண்டி கிண்டி விடுங்க. நல்லா திருப்பி திருப்பி விடும்போது எல்லா பக்கமுமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு தான் நீங்கள் இதை வந்து குக் பண்ணணும். அப்படி செய்யும்போது நல்லா நமக்கு மேலே மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாகவும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நமக்கு பொரிஞ்சிருச்சு. அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து இன்னொரு பாத்திரத்துக்கு நான் மாற்றிக்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இதே போல் நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து கார சட்னி இல்லைன்னா சாஸ் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அதே மாதிரி இதை திருப்பி மறு சைடும் போட்டு எல்லாத்தையுமே இதே போல் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நமக்கு தக்காளி சட்னி இருந்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். புதினா சட்னி, தேங்காய் சட்னி எல்லாத்துலேயுமே தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். பாய்.